அன்பிற்கினியவர்களே, மீண்டும் துதி ஆராதனை இந்த நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் இறை சமூகத்தை பற்றி தியானிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்திருக்கிறோம். இறை சமூகம்னு சொன்ன அந்த வார்த்தை கேட்ட உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர ஒரு விவிலிய காட்சி
கண்டிப்பாக வந்து பெந்தகோஸ்தே அனுபவம் தான் இல்லைங்களா? ஏன்னா அந்த பெந்தகோஸ்தே அனுபவம் தான் வந்து இந்த இறை சமூகம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு நிலையே நமக்கு உருவாக்கி தருது. நம்ம திரு அவையினுடைய பிறப்பே வந்து இந்த பெந்தகோஸ்தே பெருவிழா தான். இந்த பெந்தகோஸ்தே பெருவிழா வந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். தூய ஆவியானவர் வருவார், உங்களை திடப்படுத்துவார், உங்களை ஒன்று கூட்டுவார், நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த பெந்தகோஸ்தே அனுபவத்தில் பார்த்திங்கன்னா நமது தாய் அன்னை மரியாள், சீடர்கள், ஆண்டோடைய மற்ற சீடர் அத்தனை பேர் அங்கே இருந்தாங்க. ஆவியானவர் அவர்களை திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அங்கேருந்து பிறப்படுத்து அவர்கள் ஒரு சமூகமாக வெளிப்படுறாங்க. மக்கள் மத்தியில் வந்து ஆண்டவருடைய அந்த இறை சமூகத்தை அங்கிருந்து வெளிப்படுத்துகிறாங்க அவங்க.
அப்போ அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து இந்த காட்சியினுடைய அடிப்படையில் தான் இன்று திருச்சபை நம்மை அன்பியமாய் வாழ அழைப்பு கொடுக்குறாங்க. எல்லாமே சமமாய் போட்டு எல்லாமே ஒரே இடத்துல வைத்து ஒரு குடும்பமாய் வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பு மிக சிறப்பான ஒரு இதில் கடவுளும் வந்து தொடக்கத்தில் அவர் செய்த முதல் உடன்படிக்கையை மக்களோடு செய்து கொண்டது அதுதான். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். ஒரு சமூகத்தோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்து கொண்டார். அப்போ எவ்வளவு அழகான தனிப்பட்ட விதத்தில் நான் கடவுளோடு ஒன்றித்திருக்கலாம், ஆனால் அடுத்தவர் மீது அக்கறை கொள்ளாமல் நான் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. ஏன்னால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது நான் ஒரு சமூகமாக இருக்க வேண்டும்.
ஆமாம், நம்முடைய வழிபாட்டு முறைகள் எடுத்துக்கோங்க, இல்லை நம்முடைய எல்லா விதமான கொண்டாட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு சமூகமாக தான் வந்து இருக்கிறோம். நம்முடைய ஆலயங்கள்லாம் பாருங்கள், 100 பேர், 200 பேர், 1000 பேர், 5000 பேர். ரோமாபுரியில் இருக்கிற அந்த பெரிய ஆலயம் வந்து 1,00,000 பேர் உள்ளே கூடி இருக்கிறாப்புல தான் வந்து எல்லோரும் ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடியது தான் நம்முடைய வழிபாட்டு முறைகள், திருப்பலி. அப்படி தான் வந்து ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். ஏதோ நம்ம வந்து பல்வேறு நிலைகளில் இன்றைக்கு பல்வேறு காரணங்களுக்காக பிரிந்து பிரிந்து கிடக்கிறோம். அது நம்முடைய அவல நிலை தான். ஆனால் அதை விட்டு இன்றைக்கு விலகி இறை சமூகமாக ஒன்றி கூடி வருவது தான் நம்முடைய கலாச்சாரமாக இருக்க முடியும். அதுதான் கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற பண்பாகவும் பண்பாடாகவும் இருக்குது. அதனால் இன்றைய நாளில் இந்த இறை புகழ்ச்சி நிகழ்வில் இறை சமூகமாய் நம்மை அழைத்திருக்கிறார் ஆண்டவர். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பங்கெடுப்போம் வாருங்கள்.
ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன். வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன். அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன். பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன். பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன். பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன். காரணம் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். ஊனமாயிருப்பவன் என் நண்பன், ஊமையாய் பிறந்தவன் சகோதரன். ஊனமாயிருப்பவன் என் நண்பன், ஊமையாய் பிறந்தவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன்.
பிறப்பின் அடிப்படையிலும் பொருளாதாரத்தின் அடிப்படையிலும் இன்னும் வாழ்கிற இடத்தின் அடிப்படையிலும் ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் இந்த உலகத்தில் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மனிதர்களாக இருப்பது மட்டுமே போதும் எல்லோரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு. எவ்வளோ அழகான பாடல். நம்ம திருத்தூதர் பணி 2வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அந்த தூய ஆவியினுடைய வருகைக்கு பிறகு அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு? சீடர்கள் சொன்னதை கேட்பதிலும் அதில் நிலைத்து வாழ்வதிலும் அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள், உறுதியாய் இருந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, தங்களுடைய சொத்தை எல்லாத்தையும் மொத்தமாக போட்டாங்க. யாருமே அவங்க பசியோட இல்லை, யாருமே என்கிட்ட இது இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறை அவர்கள்ட்ட இல்லை.
அவங்க சொன்னது ஒன்றே ஒன்று, நாங்கள் இயேசுவினுடைய சீடர்கள், நாங்கள் இயேசுவை பின்பற்றி வாழக்கூடியவர்கள். இதை தான் நம்ம தொடக்க கால திருச்சபை, ஆதி திருச்சபை அப்படின்னு கொண்டாடுறோம். எவ்வளவு அற்புதமான விவிலிய வாழ்வியல், விவிலிய நெறிமுறை. இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிறது கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்வுக்கான ஒரு அழைப்பு. ஆண்டவரே, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுகிறத நாங்கள் கேட்கணும், எங்களுடைய வாழ்க்கை மாறணும். ஒரு அற்புதமான அந்த ஆதி திருச்சபை போல எங்களுடைய வாழ்க்கை, இந்த சமூகத்தினுடைய வாழ்க்கை மாறணும். எல்லோரும் சேர்ந்து இந்த அற்புதமான பாடலை பாடலாம்.
இயேசுவே என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. இயேசுவே என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து.
பாடிடும் கீதம் உன் திரு இதயம் பேரானந்தம். உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம் உன் திரு இதயம் பேரானந்தம். உம் திருவாழ்வெமக்கருளும் இறைவா இறைவா. உம் திருவாழ்வெமக்கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய் இயேசுவே. என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. இயேசுவின் பெயருக்கு மூவுலகெங்கும் இணையடி பணிந்து தலை வணங்கிடுமே. இயேசுவின் பெயருக்கு மூவுலகெங்கும் இணையடி பணிந்து தலை வணங்கிடுமே. இயேசு.
கூட்டம், சிறுமலர் அன்பியர் கூட்டம். திருச்சி மறைமாவட்டத்திலே புனித மரியன்னை மறைமாவட்ட பேராலயத்திலே மாதந்தோறும் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான அன்பிய கூட்டம். அந்த அன்பிய கூட்டத்திற்கு நானும் செல்வது உண்டு. பங்குல எல்லாம் அன்பியத்துக்கு போனாலும் அந்த அன்பியத்துக்கு போவது உண்டு. அந்த அன்பியத்தில் முதல்ல நல்ல ஒரு கலந்துரையாடல் இருக்கும். அந்த விவிலியத்தை எடுத்து அதை நல்லா வாசித்து கலந்துரையாடுவோம். அப்புறம் எல்லாம் ஜெபிப்போம். ஜெபித்து முடித்த பிறகு செயல் திட்டங்கள் அப்படின்னு தீட்டுவாங்க. அப்போ அதில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த அன்பியத்தில் யாரெல்லாம் முடியாதவங்க இருக்கிறாங்களோ, ஒரு திருமணம் நடக்கிறது, இல்லை வேறு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா, எல்லாரும் அதில் இருப்பவர்களெல்லாம் தன்னுடைய பங்கிற்கு தங்களால் இயன்றதை செய்வார்கள். அதையெல்லாம் சேர்த்து வைத்து அவங்களுடைய கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க. இல்லை குடும்பத்துக்கு ஏதாவது கடன் பிரச்சனை, ஏதாவது தேவைகள் இருக்குன்னா அதை நிறைவேற்றி வைப்பாங்க. இதை ஒரு செயலாக எப்பொழுதும் செய்து வந்தார்கள். அது மிகவும் எனக்கு பிடித்திருந்த ஒரு செயல்பாடு. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இணைந்து செயல்படுவதை பார்க்கும்போது தொடக்க கால திருச்சபை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வந்தது. கடவுளுக்கு பல நேரங்கள் நன்றி சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு மறை மாவட்டங்களிலும் அன்பியங்கள் பங்குகளிலே ஏற்படுத்தப்பட்டது இந்த காரணத்தினால்தான். இறை சமூகமாக நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மையம். அவரை வைத்து நாம் குழுவாக இயங்க வேண்டும், சமூகமாக இயங்க வேண்டும் என்பது. அதன் வழியாக நாம் இறையாட்சி இந்த மண்ணிலே கட்டி எழுப்ப முடியும். இது இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறது. இவர் அவரு, இவர் இவர் அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல், படித்தவர் படிக்காதவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் ஒன்று கூடி நாம் தேவையில் இருப்பவர்களுக்கு நம்முடைய அன்பை பகிர்ந்து கொடுப்பது, அவ்வளவுதான். இதை தான் நம்ம வாழணும், வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு பங்குகளிலும் இதை செயல்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறத விடுத்து நாம் இதை செயல்படுத்த நாம் முற்படுவோம். நம்மையே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய அருளையும் ஆற்றலையும் வேண்டுவோம். அதனால் நம்முடைய மனசு தான் இதுக்கு வரணும். மனம் இறங்கி நாம் இதில் செயல்பட ஆரம்பிக்கணும். அதை இறங்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மிடையே சங்கமிக்கிறார். அதனால் இந்த பாடல் வழியாக நாம் ஆண்டவரே எங்களில் நீர் சங்கமித்திருக்கிறீர், ஒன்றிணைந்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பெயராலே மீண்டுமாக நாங்கள் இறையாட்சியை கட்டி எழுப்ப எங்களையே ஒப்பு கொடுப்போம் என்று உறுதி எடுத்தவர்களாக இணைந்து பாடலாம். வாங்க.
மனமே இறைவனில் சங்கமம், மனிதம் உறவிலே சங்கமம், இளமை தீபமே வாழ்விலே சங்கமம், நிறைவாழ்வு பெறவே உன்னில் சங்கமம், நிறைவாழ்வு பெறவே உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். கடல்களே அலைகளில் சங்கமம், கவிஞனே கவிதையில் உன் சங்கமம், மனிதனே இறைவனில் சங்கமம், புனிதனே அயலானில் இறை சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம்.
நெஞ்சமே நீதியில் சங்கமம், நேர்மையே உண்மையில் உன் சங்கமம், திறமைகள் படைத்தோரில் சங்கமம், உணர்வுகள் உறவிலே இறை சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். மனமே இறைவனில் சங்கமம், மனிதம் உறவிலே சங்கமம். இளமை தீபமே வாழ்விலே சங்கமம், நிறைவாழ்வு பெறவே உன்னில் சங்கமம், நிறைவாழ்வு பெறவே உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம். சங்கமம் சங்கமம் நாதனே நான் உன்னில் சங்கமம்.
ஆண்டவர் இயேசுவில் சங்கமிக்கின்ற பொழுது நாம் எல்லாருமே சகோதர சகோதரிகள் ஆகிறோம் என்பதை கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் மிக அழகாக நமக்கு சொல்கிறார். இந்த உலகத்திலே பிளவுண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரர்களும் சங்கமிக்க வேண்டும் என்று சிறப்பாக நாம் ஜெபிப்போம். மூவொரு கடவுளாயிருந்து தந்தை, மகன், தூய ஆவியாயிருந்து ஒருங்கிணைந்து இந்த உலகத்தை வழிநடத்துகின்ற எங்கள் தெய்வமே இறைவா, போர்களினாலும் பிற இடர்பாடுகளினாலும் வன்முறைகளாலும் மத ஜாதி பிளவுகளாலும் வேறுபட்டிருக்கக்கூடிய பிளவுபட்டிருக்கக்கூடிய உம் சமூகத்தை கண்ணோக்கி அருள வேண்டுமா ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் மூன்று கடவுளாயினும் ஒரே கடவுளாக இருந்து இயக்கமாக செயல்படுவது போல, ஒற்றுமையாய் செயல்படுவது போல, அதே சாயலில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாங்களும் எண்ணத்திலும் கருத்திலும் வேறுபட்டிருந்தாலும் செயல்பாட்டிலும் இயக்கத்திலும் ஒருங்கிணைந்து உமது சாயலை உமது அன்பை பிரதிபலிக்க வேண்டிய அருளை ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். நீர் மூன்று பேர் ஒன்றாக செயல்படுவது போல நாங்கள் பலராயிருப்பினும் ஒன்றாய் செயல்பட அருள் தாரும். ஆமேன்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.